அதாவது மக்கள் மருத்துவம். மருத்துவம் என்பது மக்கள் மயமாக வேண்டும். அப்படின்னா மருத்துவ விழிப்புணர்வு அனைத்து மக்களுக்குமே இருக்க வேண்டும். அப்போ அனைத்து மக்களுமே மக்கள் மருத்துவம் அப்படின்னு வரும்போது ம மருத்துவத்தை பற்றிய ஒரு அடிப்படையான ஒரு விழிப்புணர்வு அனைவரிடமே இருந்துவிட்டால் மக்கள் அனைவருமே மருத்துவர்களாகி விடுவார்கள். அதான் மக்கள் மருத்துவம். அப்படி தான் கடந்த காலங்களில் இருந்தது. பெரும்பாலும் வந்து ரொம்ப முடியாமல் போகும்போது தான் அதுக்குன்னு ஒரு சிறப்பு வாய்ந்த மருத்துவர்கிட்ட போவாங்க. மற்றபடி எல்லா மக்களுக்குமே வந்து கடந்த காலங்களில் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கை வைத்தியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு மக்கள் எல்லாருமே மருத்துவர்களாக இருந்தார்கள். அதான் மக்கள் மருத்துவம் அப்படின்னா. அப்படி இருக்கும்போது ஏ அப்படி இருக்கும்போது என்ன நடந்தது அப்படின்னா, ஒருத்தர் வந்து நோயெல்லாம் மறைக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு மருத்துவம் குறித்த அறிவு தெரியும். கடந்த காலங்களில் வந்து சித்த வைத்தியர், நாட்டு வைத்தியர்லாம் ரொம்ப கம்மியாக இருந்திருப்பாங்க. பெரும்பாலும் மக்களே தனக்கு வந்து கை வைத்தியம் பண்ணிக்கிட்டாங்க. இது இதை பண்ணு அதை பண்ணுன்னு ஒரு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஆலோசனை சொல்லுவாங்க. இந்த மாதிரி தலை காய்ச்சலாக இருக்குது அப்படின்னா இதை பண்ணு அதை பண்ணு இதை பண்ணுன்னு மக்களுக்கு ஒரு வைத்தியம் தெரியும். அப்போ மக்கள் வந்து மக்களை மருத்துவர்களாக பார்த்தார்கள். மக்களே மக்க மருத்துவர்களாக இருந்தார்கள். அதனால் மக்கள் அனைவரும் ஒருவரை இன்னொருத்தரை பார்க்கும்போது ஒரு மருத்துவர்களாக கூட பார்ப்பாங்க. தான் உடம்புல ஏதாவது குறைனா சொல்லுவாங்க. இப்போ மருத்துவர்கள்ட்ட போட்டால் உண்மையை மறைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, மருத்துவர்கள்ட்ட பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ கடந்த காலங்களில் அப்படி தான் ப அப்படி தான் மக்கள் வந்து மக்கள்கிட்ட உண்மையை சொல்கிறவர்களாக இருந்தார்கள். ஏன்னா மக்கள் ம மருத்துவம் என்பது மக்கள் அனைவருமே மருத்துவர்களாக இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது நம்மக்கிட்ட ஒரு உடம்புல ஒரு குறை இருக்குன்னா மக்கள்கிட்ட சொன்னால் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நம்பி ஏதாவது தீர்வு கிடைக்கும். இப்போ தலைவலி இருக்குது, காய்ச்சல் இருக்குது, இது மாதிரி ஒரு மாதிரி இடுப்பு வலி இருக்குது, என்ன பண்ணலாம், பிரசவம், சுகப்பிரசவம். அப்போ வீட்டில் தான் பெரும்பாலும் சுகப்பிரசவம்லாம் நடந்தது. அப்போ மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு வச்சுருந்தாங்க, ஒரு பிரசவம்னா என்ன பண்ணணும் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு வச்சுருந்தவங்களும் இருந்தாங்க. பெரும்பாலானவர்களுக்கு ஒரு பிரசவம்னா என்ன பண்ணணும், பிரசவ வலி வருது, இந்த மாதத்தில் இந்த இது கொடுக்கணும், ஒரு குழந்தை பிறந்தால் இத்தனை நாள் இத்தனை உர மருந்துகள்லாம் கொடுக்கணும், அந்த கசப்பை நாக்கில் தொட்டு வைக்கணும், இப்படி என்னென்னோ நிறைய தெரியும். ஒரு குழந்தை வ வளர்ப்புங்கிறது வந்து பெண்களுக்கு அவ்வளோ விஷயம் தெரியும். அப்போ வந்து மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, மக்களே மருத்துவர்களாக இருந்தார்கள். ரொம்ப கைமீறி போகும்போது தான் அதுக்கு ஒரு வைத்தியர் இருப்பார். இப்படி மக்களே மருத்துவர்களாக இருக்கும்போது மக்கள் அனைவருமே உண்மையை சொல்லுகிறோம். மருத்துவர்கிட்ட போனால் உண்மையை சொல்லணும்னு சொல்லுவாங்களா, எதையும் மறைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? அப்போ வெளிப்படையாக பேசணும் மருத்துவர்கள்ட்ட. அப்போ அன்னைக்கு மக்கள் மருத்துவம் என்பது கடந்த காலங்களில் இருந்த பொழுது மக்கள் மக்கள் அனைவரும் மருத்துவர்களாக இருக்கும் பொழுது மக்கள் அனைவரும் மக்கள்கிட்ட உண்மையை சொல்கிற ஒரு வழக்கம் இருந்தது. இன்றைக்கி சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி சொல்கிறது நோய் சொல்கிறதுக்கே மற்றவங்ககிட்ட சொல்கிறது கூச்சம். எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது கூச்சம். அவருக்கு வந்து சுகர் இருக்குது, எனக்கு ஆஸ்மா இருக்குது, எனக்கு புற்றுநோய் புற்றுநோய் இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தருக்கு இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறதுக்கு ஒருத்தருக்கு கூச்சம் வருது.
காரணம் என்னென்னா, இன்றைக்கி மருத்துவ விழிப்புணர்வு இல்லை. ஒரு தலைவலி வந்தால் மாத்திரை போடணும்னு தெரிய தவிர அதுக்கு வேறு வழி வழி என்ன இருக்குன்னு தெரியலை. ஒரு காய்ச்சல் வந்தால் டாக்டர்கிட்ட போய் ஊசி போடணும், அது மட்டும் தான் தெரியுது. மற்றபடி கை வைத்தியம் என்னன்னு தெரியலை. மக்கள் எல்லாம் மருத்துவ விழிப்புணர்வு இல்லாதவர்களாக மாறிவிட்டார்கள். எதுக்கு எடுத்தாலும் மருத்துவர்கிட்ட போகிறாங்க, மெடிக்கல் மெடிக்கலில் போகிறாங்க. சுயமாக என்ன பண்ணணும், கை வைத்தியம் பண்ணுறது நடைமுறை என்ன, ஒரு பிரசவம்னா என்ன பண்ணணும், ஒரு குழந்தைய எப்படி வளர்க்கணும், எதுவுமே தெரியல. எல்லாத்தையும் டாக்டர்கிட்ட கேட்டு இப்போ தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் மக்கள் இப்போ வந்து தன்னுடைய உடம்புல நோய் இருக்குது அப்படின்னா அதை மற்றவங்ககிட்ட சொல்கிற வழக்கமே இல்லை. சொல்கிறதுக்கே கூச்சப்படுறாங்க, தயங்குறாங்க. மக்கள் வெளிப்படையாக மக்கள்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. மக்கள் அனைவருமே அனைவருமே ஒரு மருத்துவர்களாக பாருங்கள், ம பார்க்கணும். மருத்துவர்கிட்ட மக்கள் அனைவரிடமே ஒரு மருத்துவ விழிப்புணர்வு வந்துவிட்டால் மக்கள் அனைவருமே மக்களை மருத்துவர்களாக பார்த்து தங்களிடம் உடலில் உள்ள விஷயங்களை அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு வந்து மறைக்காமல் சொல்லுவாங்க. அதுக்கு மக்களிடம் ஒரு அடிப்படை மருத்துவ விழிப்புணர்வு தேவை. ஒரு மக்கள் மருத்துவம் இருக்கு. மருத்துவம் என்பது மக்கள் மயமாக இருக்க வேண்டும். மக்கள் மயமாக மருத்துவம் என்பது இருந்த பொழுது அப்படித்தான் சொல்லி கொண்டிருந்தார்கள். எப்போ வந்து இப்போ நவீன இயந்திர அறிவியல் உலகம் ஒரு புரட்சி ஏற்பட்டதோ, எப்போ இந்த டாக்டர், நர்ஸு, மருத்துவமனையெல்லாம் வந்ததோ, அப்போ வந்து மக்கள் மக்களை மருத்துவர்களாக பார்க்கவில்லை. மக்களிடையே இருந்த அந்த மருத்துவ விழிப்புணர்வு இல்லாமல் போய்விட்டது இல்லாமல் போய்விட்டது. அதனால இப்போ யாரும் மக்கள்கிட்ட தான் உடம்புல இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு யாரும் யார்கிட்டையும் சொல்கிறது கிடையாது. சொல்கிற மறைக்கிறாங்க. அப்படி மிகப்பெரிய பிரச்சனைகளை கூட மறைச்சிடுறாங்க. யாரும் மக்கள்கிட்ட மருத்துவ தன்னோட உடம்புல உள்ள நோய்களை சொல்கிறதே கிடையாது. ஏன்னா மக்கள்கிட்ட மருத்துவ அந்த அறிவு என்பது இல்லாமல் போய்விட்டது. மருத்துவ விழிப்புணர்வு, மருத்துவ அறிவு என்பது இல்லாமல் போய்விட்டது. மக்கள் மயமாக இருந்த அந்த மருத்துவம் என்பது மருத்துவம் என்பது மக்கள் மயமாக இருந்த அந்த நடைமுறை என்பது இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது. அதனால் வந்து மக்கள் யாரும் வெளிப்படையாக பேசுகிறதே கிடையாது. இப்போ ஏதாவது பிரச்சனைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அதனால் மக்கள்கிட்ட இப்போ பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு பிரச்சனைன்னா பெரியவங்ககிட்ட சொல்லுவாங்க, சம்மந்தப்பட்டவங்ககிட்ட சொல்லுவாங்க, ஏதாவது தீர்வு கிடைக்கும். அதனால் இப்போ அதெல்லாம் கிடையாது. போலீஸ் ஸ்டேஷன் போகணும், கோர்ட்டுக்கு போகணும், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஏதாவது உடம்புல சரியில்லைன்னா மருத்துவமனைக்கு போகணும். மக்கள்கிட்ட யாருமே போக மாட்டேங்கிறாங்க. மக்கள்கிட்ட போகாமல் இந்த மாதிரி நீதிமன்றம், மருத்துவமனை, காவல் நிலையம் அப்படி போகிறாங்க. நோய் வந்தால் ம மருத்துவமனை, பிரச்சனைன்னு வந்தால் போலீஸ் ஸ்டேஷன் அல்லது ஒரு வக்கீல், இப்படியே போகிறாங்க. மக்கள்கிட்ட யாரும் போக மாட்டேங்கிறாங்க. மக்கள் வந்து மக்கள் வெறும் ஒன்றுமில்லாதவர்களாக. முன்னாடி வந்து ஒரு கதை கேட்கணும் அப்படின்னா பெரியவங்ககிட்ட போவாங்க. க அவன் அந்த பாட்டிக்கிட்ட போனால் நல்லா கதை சொல்லுவாங்க. இன்றைக்கி பெரியவங்க அந்த பாட்டிக்கிட்ட போக மாட்டேங்கிறாங்க. கதையை டிவி டிவியை நோக்கி போகிறாங்க, மொபைல் ஃபோனை நோக்கி போகிறாங்க. ஒரு பாட்டு கேட்கணும் அப்படின்னா அன்னைக்கு அன்னைக்கு கடந்த காலங்களில் மக்கள் பாட்டெல்லாம் பாடினாங்க, மக்களை தேடி போனார்கள். இன்றைக்கி மக்களை தேடி போக மாட்டேங்கிறாங்க. அதுக்குன்னு வேறு வேறு சினிமாவை தேடி போகிறாங்க, பாட்டை டிவியை தேடி போகிறாங்க, மொபைல் ஃபோனை தேடி போகிறாங்க.
இப்படி இன்றைக்கி மக்கள் வந்து ஒன்றுமில்லாதவர்களாக, அறியாமை மிகுந்தவர்களாக மாறிவிட்டார்கள். மக்களுக்கு என்ன தெரியும்னா அவங்க தொழிலை பற்றி மட்டும்தான் தெரியும், வேறு ஒன்றுமே தெரியாது. அவங்க என்ன தொழில் பார்க்குறாங்களோ அது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும், மற்ற விஷயம் எதையும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு மருத்துவம் என்பது தெரியும். மக்களிடையே இருந்த அந்த மருத்துவம் அழிந்து விட்டது. மக்கள் மருத்துவம் என்பது அழிந்து விட்டது. கலைகள் என்பது மக்கள் மயமாக இருந்தது. மக்களிடையே கடைபிடிக்க அந்த கலைகளும் அழிந்து விட்டது. மக்களுக்கு இன்றைக்கி பாடத் தெரில, ஆடத் தெரில, கலைகள் எதுவுமே தெரில. இப்போ மக்களை தேடி மக்கள் போக மாட்டேங்கிறாங்க. எதுக்காக போகணும்? ஒரு மருத்துவம்னா மக்களை தேடி போகணும். அந்த பாட்டிக்கிட்ட போய் கேளு, என்ன ஏதாவது சொல்லுவாங்க. உனக்கு காய்ச்சல்னு சொன்னல, அந்த பா எல்லாத்துக்கும் ஒரு கை வைத்தியம் தெரியும். ஆனால் இப்போ யாருக்குமே எதுவும் தெரியுமா? அதனால் மக்களை தேடி போவோம். ஒரு தலைவலின்னா மருத்துவமனை தேடி போகிறாங்களே தவிர ஒரு பாட்டிக்கிட்டேயோ தாத்தாக்கிட்டேயோ அப்பாக்கிட்டேயோ அம்மாக்கிட்டேயோ போக மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வழக்குன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க, நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. ஆனால் வந்து அந்த குடும்பத்தில் உள்ள பெரியவங்ககிட்ட போகிறது, அந்த மாதிரி இவங்களுக்குள்ளே பேசி தீர்க்கிறது அது எதுவுமே இல்லை. அந்த மாதிரி இன்றைக்கி மக்களிடம் எதுவுமே இல்லை. மக்கள் வந்து எதுவுமே இல்லாதவர்களாக மக்களை தேடி மக்கள் போகாமல் வேறு ஏதோ ஒன்று தேடி போகிறாங்க. மக்களுக்கு மதிப்பே இல்லை.